நேயர்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்த மாதிரி இதை 3 நாளைக்கு முன்பே நம்ம இந்திய துணைக்கண்டத்திலேயே தமிழகத்திலேயே முதல் முறையாக இதை ஓப்பன் பண்ணதே நம்ம தான், சொன்னதே நம்ம தான். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆளுங்கட்சிக்காரனையும் அடித்து துரத்துனது மட்டும் இல்லாமல் எதிர்கட்சிக்காரனையும் துரத்தி விட்டுருவாங்க. ஒட்டுமொத்தமாக யாருக்குமே சம்மந்தம் இல்லாத ஒரு வெஸ்ட்டு பொம்மையை கொண்டு வந்து நேபாள் பிரதமராக, நேபாள் அதிகாரம் படைத்த அந்த பதவியில் உட்கார வச்சுருவாங்க. இது வந்து வெஸ்ட்டோட திட்டம். எப்படி வந்து ஸ்ரீலங்காவில் நடந்ததோ, எப்படி வந்து பங்களாதேஷில் நடந்ததோ, அதே மாதிரியான ஒரு சதி திட்டம் தான் இது. இது மாணவர் போராட்டம், இந்த ஸ்கூல் பையங்க போராட்டம்லாம் கிடையாது. அவனுக்கெல்லாம் ஒழுங்காக செவுத்தை பிடிச்சி நடக்கக்கூட தெரியாது. இவன்லாம் வந்து இந்த நாட்டை யார் ஆளணும், 14 வயசுலேருந்து 22 வயசு பையங்க வந்து டிசைட் பண்ணுறானா யார் ஆளணும்னு, யார் ஆளணும். இவங்க உச்சநீதிமன்ற நீதிபதியாக இருந்தாங்க 2016இல், எனவே இவங்கள தான் நம்ம கொண்டு வரணும், இவங்க சுத்தமானவங்க. இவன் கண்டுபிடிச்சிட்டான். அந்த அம்மா ஒரு வருஷம் உச்சநீதிமன்ற நீதிபதி, தலைமை நீதிபதியாக இருக்குது. அந்த நேபாளத்திலேயே இந்த அம்மா ஒரு ஆள் தான் சுத்தமான ஆளுன்னு இவன் கண்டுபிடிச்சிட்டான்னு சொல்லி ஒரு படையை சுட்டு கொண்டு வந்து இராணுவ தளபதியை சொல்ல சொல்லி இந்த அம்மா நேற்று நைட்டு பொறுப்பேற்றுக் கொண்டது நேபாளுக்கு. இதை தான் நம்ம ஏற்கனவே யாரும் எந்த பேப்பர்லேயும் எந்த டிவிலையும் நீங்கள் ரெஃபர் பண்ணி பாருங்கள். இப்போ நான் என்ன சொன்னேன்றதை இப்போ நான் போடுறேன், அதை கேட்டுருங்க. ஸோ இப்போ அடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ நேபாளை பொறுத்தளவுக்கு எழுதி வச்சுக்கோங்க. ஏற்கனவே வந்து நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம், பங்களாதேஷில் என்ன நடந்துச்சுன்னு ஒரு கிழவனை இவர் தான் சுத்தமானவர்னு இவனாக டிசைட் பண்ணுறான். யாரா அவன், உனக்கு தெரியுமா முதல்ல அந்த ஆள் யாருன்னு, யூனுஸ் யாருன்னு தெரியுமா உங்களுக்கு? அவர் தான் வரணும், அவர் வெளிநாட்டில் இருக்கார், சுத்தமான கை அப்படின்னா எல்லாமே அவங்க கை தான். அவங்க ஆளை ரெடி பண்ணி அங்கே வச்சுட்டு இவனை கூவை விட்டு எல்லா முட்டா பசங்களையும் கூவை 2K கிட்ஸையும் கூவை விட்டுட்டு அந்த ஆளை கொண்டாந்து அதிபராக்கி அவங்க கை பொம்மையாக்கிட்டாங்க. ரைட்டா? இது ஒரு பக்கம். இப்போ சைனா இந்தியா ரெண்டு பேரையும் வெஸ்ட்டு கட் பண்ணி விட்டுட்டு அந்த நாட்டையே இப்போ ஆட்டையை போட்டு இருக்கிற மாவோயிஸ்ட்டு கம்யூனிஸ்ட் எல்லாத்தையும் அடித்து ஊரை விட்டே துரத்தி விட்டாங்க. எதிர்கட்சியும் காலி பண்ணி டோட்டலாக ஃப்ரெஷ்ஷாக ஒரு பொம்மையை கொண்டு வந்து உட்கார வைக்க போகிறாங்க. அதுதான் நடக்க போகுது, பார்ப்போம். இது நான் வந்து 10ஆம் தேதி சொன்னது. அதாவது இந்த கலவரம் நடந்த அன்னைக்கே இது யார் தூண்டுதலில் நடக்குது, என்ன நடக்குது, இது எப்படி போய் முடியும், இவர்கள் விரட்டி விட்டதுக்கப்புறம் யாரை கொண்டாந்து உட்கார வைப்பாங்க, ஆளுங்கட்சிக்காரனோ எதிர்கட்சிக்காரனோ வேறு தலைவர்களே இல்லையா அப்படின்ற மாதிரி யாரையுமே கொண்டு வர மாட்டாங்க. ஏற்கனவே இது டிசைட் பண்ணப்பட்டது, யார் இந்த நாட்டை ஆள வேண்டும் என்று வெஸ்டோட கைக்கூலியை ஒன்றை ரெடி பண்ணி பல வருடங்களாக செட்டப் பண்ணிக்கிட்டே இருந்தது. இப்போது நிறைவேறி இருக்கிறது. ஸோ இப்போ இந்த அம்மா வந்து முதல் தலைமை நீதிபதியாக இருந்தவர் நான் அப்படின்னு சொல்லி போட்டு அந்த அம்மா தலைமை நீதிபதி அந்த அம்மா வந்திருக்காங்க. சுத்தமானவங்க, கரப்ஷனுக்கு எதிரானவங்க எல்லாம் பூரா மாவடிக்கிறாங்க இதில் மீடியாக்கள் பூரா. ஆனால் இந்த அம்மா வந்து ஒரு கடத்தல்காரனின் மனைவி அப்படின்றது தான் உண்மையான ஒரு விஷயம். என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, 1970களில் இந்த அம்மா வந்து இந்தியாவில் படிக்குது. இங்கே அங்கே வந்து பிஏ படிக்குது. அதற்கப்புறம் இந்தியாவில் பிஜி படிக்கிறதுக்காக இங்கே வருது இந்து யூனிவர்சிட்டியில்.
ப்ரொஃபஸராக வேலை பார்த்துட்டு இருந்தது தான் துர்கா சுபேதி. இந்த துர்கா சுபேதி யார் அப்படின்னா காங்கிரஸ், யூத் காங்கிரஸ், அதாவது இதில் நேபாளோட யூத் காங்கிரஸோடைய தலைவராக இருந்த ஒரு தேடப்படும் தலைமறைவான ஒரு நபர். ஸோ இந்த நபர் இந்தியாவில் வந்து இந்து யூனிவர்சிட்டியில் ஏதோ கிளாஸ் சொல்லி கொடுக்குறான். ஆனால் இந்து யூனிவர்சிட்டியில் அந்த ஆள் வேலை பார்க்கல, படிக்கிறாப்புல, படிச்சு இப்போ வேறு போட்டே தெரில, அவரை பற்றி எந்த தகவலுமே எதுலேயுமே இருக்காது. இந்த அம்மா அவ்வளோ மர்மமான ஆள். அந்த ஆள் ஏதாவது வெஸ்ட்டில் எங்கேயாவது செட்டில் ஆகிருக்கலாம். ஓகேவா? அதை பற்றி நீங்கள் எந்த டேட்டாஸும் எடுக்க முடியாது. ஸோ அந்த சுபேதி என்கிற நபர் வந்து என்ன பண்ணார், ரொம்ப மோசமான ஒரு நபர். மோசமான நபர்னால் ஒரு டெரரிஸ்ட் மாதிரின்னு வச்சுங்களேன். அப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, பிட்டா நகர்னு சொல்லி ஒரு ஏரியா, அது நேபாளில், அங்கேருந்து 40 லட்சம் ரூபா, எப்போ 72ல் 40 லட்சம்னா இப்போ 400 கோடி ரூபா அளவுக்கு வரும். இந்த 40 லட்ச ரூபாயை எடுத்துகிட்டு அங்கே உள்ள ஸ்டேட் வங்கி அந்த பணத்தை எடுத்துகிட்டு தலைநகர் காட்மண்டுக்கு போகுது. போகும்போது என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த விமானத்தை ஹைஜாக் பண்ணுறாங்க 4 பேர். அதில் ஒரு ஆள் தான் இந்த அம்மா, இப்போ பிரைம் மினிஸ்டர் ஆயிருக்கே இந்த அம்மாவோடைய புருஷன், லவர், புருஷனும் இல்லை பிள்ளை இருக்கான்னு தெரியாது. மிக மர்மமான ஒரு மோசமான ஒரு நபர் தான் இந்த அம்மையார். சரியா? இந்த அம்மாவுக்கு புருஷன் இருக்கான், புருஷன் இருக்குது, அதுக்கு தான் போடப்பட்டிருக்கு. ஆனால் அந்த அம்மா புருஷன் இல்லைங்குது. அவர் எனக்கு வழிகாட்டி, அவர் எனக்கு ஃப்ரெண்டுங்குது. ஏன்னா ஸோ பிள்ளை இருக்கான்னா ஒரு பக்கம் வந்து எப்படி நம்ம ஜெயலலிதாவுக்கு ஒரு மர்மம் கிளம்பிச்சுல, அவர் ஒரு மகள் இருக்கா அப்படி இப்படின்னா, ஆனால் இல்லை அப்படின்ற மாதிரிலாம் இருந்தது இல்லையா? அதே மாதிரி இந்த அம்மாவுக்கு ஒரு பெண் குழந்தை, பெண் இருக்கா அப்படின்ற மாதிரிலாம் சொல்லப்படுது. ஸோ அப்படி இருந்தால் அதுக்கு 45 வயசுக்கு மேலே இருக்கும். ஆனால் அதை வந்து அஃபிஷியலாக இந்த அம்மா அறிவிக்கவில்லை, இன்றைக்கி வரைக்கும் சொல்லவே இல்லை. அந்த அம்மாவோட பர்சனல் பற்றி எவனுக்குமே தெரியாது. சரியா? இதெல்லாம் சுத்தமான ஆளாக, இது வந்து கரப்ஷனுக்கு எதிரான ஆளாக. இது என்ன பண்ணுதுன்னா, அப்போ வந்து சுப்ரீம் கோர்ட்டில் நீதிபதி ஆக்குறாங்க. நீதிபதினா அரசியலில் ஓவர் அரசியல் பண்ணும். ஆனால் ஸோ என்ன பண்ணாங்கன்னா தூக்கி விட்றாங்க, அரெஸ்ட் பண்ணுறாங்க. பிட்டா நகர்லேருந்து போகிற பணத்தை கைப்பற்றி இப்போ கொய்ராலான்னு சொல்லி, இப்போ மனிஷா கொய்ராலா தெரியுமில்ல உங்களுக்கு நடிகை, இவங்களோட தாத்தா தான் கொய்ராலா, அங்கே வந்து பிரதமராக இருந்தவர், பல முறை பிரதமராக இருந்தவர். ஸோ சரியா? ஸோ அந்த நபர் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த விமானத்தை காத்மண்டு, நேபாளில் உள்ள காத்மண்டுக்கு போகிற விமானத்தை கடத்தி கொண்டு வந்து பீகாரில் உள்ள புர்னியா அப்படின்ற ஊரில் இறக்கி அங்கே வந்து இந்த பணத்தை வந்து இந்த கொய்ராலா கையில் கொடுக்குறாங்க. ஆயுதம் வாங்கி ஆயுத போராட்டம் நடத்துவதற்கு, எங்கே நேபாளில் மன்னராட்சிக்கு எதிராக கிளர்ச்சியில் ஈடுபடுவதற்காக இந்த வேலையை செய்கிறாங்க. ஸோ அந்த 1973 அப்போ இந்த அம்மா சின்ன பாப்பாவாக இருக்கும்போது காலேஜில் படிச்சுக்கிட்டு இருக்கு. ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம். அந்த நபரை கல்யாணம் பண்ணது, அது அவங்க தேசபக்தி, தேச விடுதலைக்காகவோ ஒரு மன்னராட்சிக்கு எதிராக போராடுறாங்க, ஒரு போராளியாக வச்சுக்கலாம். ஆனால் 74ல் இந்த அம்மா அமெரிக்கா போயிட்டு வருது, எக்ஸ்சேஞ்ச் ப்ரோக்ராம்னு. அன்னைக்கு பிடிச்சது தான் சனி.
அதுக்கப்புறம் நீண்ட நாள் ஆயிடுச்சு. இப்போ எத்தனை வருஷம், அங்கிட்ட ஒரு 25, இங்கிட்ட ஒரு 25, 50 வருஷம் ஆச்சு. 50 வருடங்களாக அந்த அமெரிக்கா தொடர்புகள் தொடர்ந்து கொண்டிருக்கு. அது போக ஒரு கட்டத்தில் என்ன பண்ணுதுன்னா, இந்த அம்மா வந்து உச்சநீதிமன்ற நீதிபதி ஆன உடனே என்ன ஆகுதுன்னா, பயங்கர டுபாக்கூர் தீர்ப்பெல்லாம் விட்டு ஆட்டு ஆட்டுன்னு ஆட்டுது. உடனே என்ன பண்ணுறாங்க, ஆளுங்கட்சியும் எதிர்கட்சியும் சேர்ந்து, அதாவது அங்கே உள்ள மார்க்சிஸ்ட் லெனினிஸ்ட்டு இப்போ பிரதமரை துரத்தி விட்டாங்கல்ல, இந்த கட்சியை சேர்ந்தவரும் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவரும் ரெண்டு பேரும் சேர்ந்து இம்பீச்மெண்ட் கொண்டு வந்து இந்த அம்மா மேலே நம்பிக்கை இல்லாத தீர்மானம் கொண்டு வந்து சஸ்பெண்ட் பண்ணி தூக்கி எறிகிறாங்க. அப்போ 2016லேருந்து 2017 வரைக்கும் தான் இந்த அம்மா நீதிபதியாக இருந்திருக்கு, உச்சநீதிமன்ற நீதிபதி. ஆனால் இதில் ஆரம்பத்திலேருந்தே இந்த அம்மா ஒரு மர்மமான ஆளாகவே வருது. சரியா? இப்போ என்ன பண்ணிட்டாங்கன்னா, கரெக்டாக காய் நகர்த்தினவங்க ஏன்னா இந்த இப்போ எம்எல் பார்ட்டியும் துரத்தி விடணும், காங்கிரஸையும் துரத்தி விடணும், மன்னரையும் காலி பண்ணணும் அப்படின்னு சொல்லி 3 சோர்ஸையும் காலி பண்ணிட்டு அவங்களோட கட்டுப்பாட்டுக்குள்ள அந்த நாட்டை கொண்டு வரணுன்ற சக்திகள் இருக்குல்ல, அவங்க என்ன பண்ணிட்டாங்க, ஏற்கனவே இந்த அம்மாவை 10-15 வருஷமாகவே பிரைம் மினிஸ்டர் ஆகணும், ஏதாவது கலவரம் பண்ணின்னு சொல்லி ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கிறது அவ்வப்போது வெளியே வருது. இப்போ கடைசியில் முடிச்சிட்டாங்க. இராணுவ தளபதியையும் முடிச்சு விட்டு போராட்ட குழுவோட இராணுவ தளபதி சேர்ந்து இந்த அம்மாவை தேர்ந்தெடுக்கிறார். போராட்ட குழு பெரிய பிடுங்கி அவன் எல்லாம் 14 வயசு பையனும் 15 வயசு பையனுக்கும் இப்போ நீங்கள் ஒன்றும் வேண்டாம், நம்மளோட பீச்சுக்கோ இங்கே கூட்டம் கூடுற இடத்துல ஒரு 15 வயசு 12th படிக்கிற பசங்க யாரா சென்னை ஹைகோர்ட்டு தலைமை நீதிபதி யாராவது ஒரு 2 நீதிபதி பேரை சொல்லுன்னு சொல்லுங்கள். சுப்ரீம் கோர்ட்டு கூட வேண்டாம், எவனுக்காக தெரியுமான்னு பார்த்துருவோம். 100 பேர்கிட்ட கேட்டிங்கன்னா ஒருத்தனுக்கு, ஒரு 1000 பேர்கிட்ட கேட்டிங்கன்னா ஒருத்தனுக்கு கூட தெரியாது. ஸோ இங்கே என்ன நடக்குதுன்னா, இவங்க வந்து அப்போ இருந்தாங்களா, இவெல்லாம் இப்போ வந்து செவுத்தை பிடிச்சி நடந்துக்கிட்டு இருக்காரு, இவன் பிறந்திருக்கவே மாட்டான். அந்த காலகட்டத்தில் சுப்ரீம் கோர்ட் நீதிபதியாக இருந்தாங்களாம். இப்போ 22 வயசு பையன் வைங்களேன், 2016 அவனுக்கு என்ன வயசாயிருக்கும்? 9 வயசு குறைச்சிக்கின்னா 12 வயசு தான் இருக்கும். புரியுதா? ஒழுங்காக ஒன்றுக்கு இருக்க கூட தெரியாத பையன் எல்லாம் இருந்தவன்லாம் அந்த காலகட்டத்தில் அவன் வந்து இப்போ செலக்ட் பண்ணுறானா இந்த அம்மாவை, ஜென் இசட்டா இவன் செலக்ட் பண்ணி இந்த அம்மா கரப்ஷன் இல்லாமல் இவ்வளோ தான் பிரதமர் ஆகணும். அப்போ எங்கனாடா வடை சொல்கிறீங்க நீங்கள்? எல்லாமே கைக்கூலிகளாக முட்டாள்களை வைத்து, ஏன்னா சில சோசியல் மீடியா ஆக்டிவிஸ்ட்டை வச்சுட்டு, அந்த குராங்கன்னு இருக்கான்ல அவனை வச்சு எல்லாமே பண்ணிவிட்டு இப்படி தள்ளி விட்டு இப்போ அவனை ஒழிச்சு கட்டிடுவாங்க, அவனை தூக்கிடுவாங்க. தூக்கிட்டு அப்படியே வந்து இராணுவ தளபதி ஏற்கனவே அவன் கரெக்ட் பண்ணியிருப்பாங்க. இந்த மாதிரிலாம் ஒரு நடக்கும். தலைவர்களை இதை தான் நான் 3 நாளைக்கு முன்னாடி போட்ட தலைவர்கள்லாம் தப்ப விட்டுரு, பிரதமர், முன்னாள் பிரதமர், ஜனாதிபதியெல்லாம் அங்கேருந்து எஸ்கேப் ஆகி ஓடட்டும். ஓடினா தான் இங்கே வெயிட்டாக இருக்கும். அவங்கள கொண்டுட்டீங்க அப்படின்னா அது முடிவாயிரும். அதனால் தப்பிக்க விட்ருங்க. தப்பிக்க விட்டால் தான் அவங்கள பற்றி பேச்சு இருந்துக்கிட்டே இருக்கும். தப்பிக்க விட்டுட்டு நான் சொல்கிற ஆளை பிரதமராக சொல்லிடு. பசங்க 4 பேரை எதையாவது ஒன்று கூவுவாங்க. ஏன்னா நீங்கள் ஃபைனலாக இவர் தான் சுத்தமானவர்னு சொல்லி இந்த அம்மாவை ஆக்கி விட்டுருன்னு சொல்லி இந்த அம்மாவை இப்போ இன்ட்ரீம் பிரைம் மினிஸ்டர் ஆக்கி விட்டாங்க. என்னமோ இது வானத்திலேருந்து குதிச்ச தேவதை மாதிரியும். அப்போ இத்தனை நாள் இருந்த நீதிபதிலாம் 2016க்கு அப்புறம் இருந்த நீதிபதி பூரா டுபாக்கூரா? அதுக்கு முன்னாடி இருந்த நீதிபதி பூரா டுபாக்கூரா? ஒருத்தர் கூட நல்லவர் கிடையாதா? எப்படி 2016-17 இருந்த நீதிபதியை தேடி பிடிக்கிறீங்க அப்படிங்கிறது தான். இதை தான் நம்ம 3 நாளைக்கு முன்னாடி சொன்னோம். வெஸ்ட் பொம்மையை கொண்டாந்து ஒன்றை உட்கார வச்சுருவாங்க. அந்த மாதிரி இந்த பொம்மையை 73 வயது பொம்மையை கொண்டாந்து உட்கார வச்சுட்டாங்க. இப்போ இனி இது வந்து கைப்பாவையாக ஆடும், வெஸ்ட்டோட கைப்பாவையாக ஆடும். சைனாக்கு எதிராக வேலை செய்யும், இந்தியாவுக்கு எதிராக வேலை செய்யும். ஏன்னா இப்படின்ற மாதிரியான ஒரு சூழல் வரும். அந்த அம்மா என்னமோ மோடிஜிக்கு அழைப்பி விட்டுருக்கு. அது என்ன கர்மாந்திரம் தெரில. அதை அப்டேட் நான் அடுத்து பண்ணுறேன். இது எது என்ன அடுத்த ஆட்டத்தை என்னதை ஆட போகிறாங்க அப்படின்றத நான் சொல்கிறேன். மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.